உடைச்சிருப்பா. சேகர் சீக்கிரம். சேகர் ஒருத்த வர்றான், சீக்கிரம்.
ஐயோ
ஐயா ரெண்டு கண்ணு தெரியாத ஐயா.
ஐயா, கண்ணு தெரியாதவங்க ஐயா. ஐயா ரெண்டு பேருமே கண்ணு தெரியாதவங்க ஐயா.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா. ஏயா அப்படி பாக்குற?
ஐயா கண்ணு தெரியாத அண்ணன் தம்பிங்க ஐயா. ஐயா
அண்ணன் தம்பிங்கிறீங்க, ஆனா உருவத்துல ஒத்துமை இல்லையே.
அம்மா ரெண்டுங்க, அப்பா ஒண்ணுங்க. பேமானி 10 பைசா போடுறிய, ஒரு எட்டனா போடக்கூடாது. இந்த நீயே வச்சுக்கய்யா.
ஐயா கண்ணு தெரியாத ஐயா.
ஆமையா கண்ணு தெரியாதய்யா.
ஐயா உண்மையாவே நாலு கண்ணும் தெரியாத ஐயா.
ஆமையா.
ஐயா ம்.
சீக்கிரமா. சேகரே போலீஸ் வருது, சீக்கிரம் வாப்பா.
கீதா, ஏன்டி இவ்வளவு ஸ்பீடா போற? நான் அப்படிதான் போவேன், என்ன யார் கேக்குறது?
வேண்டா, எவ்வளவு திமிரு இருந்தா பொம்பளைங்களை கிண்டல் பண்ண.
என்ன விட்டுருங்கய்யா.
வாடா சண்முகம் வா. ஏன் சிரிக்கிற சொல்லியா?
பொண்ணுங்க கிட்ட தகராறு பண்ணான்னு அந்த ஆளை இந்த அடி அடிச்சீங்க. பொண்ணுங்க கார்ல போறத பார்த்ததும் நீங்களும் பைக்கை கிளப்பிட்டீங்களே.
அறிவு கெட்ட அந்த பொண்ணுங்க ஓவர் ஸ்பீட்ல போகுது, பிடிக்கணும் வா.
Yes sir.
என்ன
கார்ல இவ்வளவு ஸ்பீடா போறது உங்களுக்கு நல்லது இல்ல, பப்ளிக்கும் நல்லது இல்ல.
இன்ஸ்பெக்டர்னா வழக்கமா சார்ஜ் தான் பண்ணுவாங்க. நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்க?
பாப்பா, ஏதோ பொம்பளை புள்ளியா இருக்கியன்னு போனா போகுதுன்னு அட்வைஸ் பண்றாரு. ஐயாவை பார்த்தா பெரிய பெரிய கொள்ளக்காரனுங்கள பயப்படுவானுங்க. நீ இம்மா துண்டு பேசாம போடு.
மரியாதையா பேசு. ஸ்டூபிட்.
சார், இங்கிலீஷ்ல திட்டுறா சார்.
சண்முகம்,
புரியுது சார்.
ஏய்,
ஏட்டாச்சுன்னு ஒரு மரியாதை கூட இல்லாம காத்த புடிங்க விட சொல்றாரு. கூடிய சீக்கிரம் எப்படியே இன்ஸ்பெக்டர் ஆயிடணும்.
What nonsense. வேகமா போனேன்னு வேணா கேஸ் போடுங்க. இப்படி காத்து புடிங்க விட்டா என்ன அர்த்தம்?
காத்த புடிங்கி விட்டான்னு வேணா கேஸ் போடுங்க. அது கத்துனா என்ன அர்த்தம்?
எங்க அப்பா யாருன்னு தெரியாம நீங்க விளையாடுறீங்க. காத்து புடிங்க விட்டது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன செய்வார் தெரியுமா?
என்ன 4 பேர் காத்தடிப்பாரா?
எங்க அப்பா கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு. வாங்கடி போலாம்.
இந்த ஆளோட சேர்ந்ததுக்கு நம்ம மாட்டிக்கோம் போல் இருக்கு. ஐயோ சார், அந்த பொண்ணோட அப்பா ஏதோ எம்எல்ஏ போல் இருக்கு. நீங்க சொல்லித்தான் காத்த புடிங்கி விட்டாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன காட்டி கொடுத்துறாதீங்க சார்.
நிறுத்துங்கடா, மாட்டிக்கிட்டாளுங்க. அன்னைக்கு ஒண்ணுதான் கேட்டேன், இன்னைக்கு என்னென்னலாம் கேட்க போறது தெரியுமா?
சார், உங்ககிட்ட சண்டை போட்டு போச்சா அந்த பொண்ணுங்களை ரவுடி பசங்க புடிச்சின்னு கலாட்டா பண்றானுங்க சார். போய் காப்பாத்துங்க சார். நீங்க இன்ஸ்பெக்டர் இல்லையா? போங்க.
இன்ஸ்பெக்டர் சார் வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயமா? என் வீட்டுக்கு வந்து திருடனை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு 20,000 ரூபாயோட போனீங்க. 2 நாள்ல தகவல் சொல்றேன்னு சொன்னீங்க. தகவலே வரல. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து திருடனை அரெஸ்ட் பண்ணேன்.
நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது இந்த கைக்குட்டைய தவறு விட்டுட்டீங்க. இது உங்க கைக்குட்டை தானே?
இது என்னோடதுதான். உங்க பணம் இன்னும் 2 நாள்ல வீடு தேடி வரும். நீங்க போங்க.
உங்க நேர்மை நம்பி நான் இப்ப புறப்படுறேன். வரட்டுமா? ஏட்டியா வர்றேன். இன்ஸ்பெக்டரையே ஞாபகம் மறதி போல இருக்கு.
ஹலோ,
நான் தான் பேசுறேன். இன்னைக்கு நைட்டு மதுரைக்கு போறேன், வர 2 நாள் ஆகும். நீ பத்திரமா இரு.
என்னங்க திடீர்னு?
இன்னைக்கு நைட்டு ஒரு கேடிய பிடிக்கணும், அது விஷயமா போறேன். நீ ராஜா கிட்ட சொல்லு.
ஆ சரி, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
சரி, நீ ராஜா கிட்ட மறக்காம சொல்லு.
ஆ சரிங்க, ஓகே.
ஆமா, யாருங்க இந்த ராஜா?
கொஞ்ச நேரம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாம நீ வெளில போய் நில்லு. பிரியா, என்ன நீ பிரியா தூங்கிட்டாளா?
இங்க எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பா. அப்புறம் உங்க அண்ணன் ஊருக்கு போறாராம், வரதுக்கு 2 நாள் ஆகுமா சொல்ல சொன்னாரு.
சரி சரி, எனக்கு கூட பகல்ல 2 நாள் வேலை இருக்கிறதா எங்க கம்பெனில சொன்னாங்க. சரி, இது நாளைக்கு பாக்குறேன். சண்முகம், சண்முகம்
ஐயா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. முதல்ல அந்த பணக்காரங்கிட்ட திருடனை அரெஸ்ட் பண்ணலன்னு சொன்ன நீங்க அத ஒத்துக்கிட்டது ஏன்? ஊருக்கு போறதா வீட்டுக்கு போன் பண்ணி பொய்ய சொன்னது ஏன்? ரோட்ல நின்னுக்கிட்டு 5 10 லஞ்சம் வாங்கிட்டு இருந்த நீங்க அந்த 50,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தவன உள்ள தூக்கி போட்டது ஏன்? சார், அந்த கர்ச்சிப்ல ஆறுன்னு போட்டிருந்தத யார் அந்த ஆர்? வீட்டுக்கு போன் பண்ணி ராஜா கிட்ட சொல்லுன்னு சொன்னீங்களே, யார் அந்த ராஜா? நீங்க யார்? நான் யார்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு சார். இந்த சின்ன விஷயத்தை கூட துப்பறிய முடியலன்னா நம்ம எல்லாம் ஒரு ஏட்டான அவமானம் புடிக்கிட்டு இருக்குது சார்.
சண்முகம், ராஜா யாரு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற உன்னோட எல்லா குழப்பத்துக்கும் நாளைக்கு காலையில விட கிடைச்சிரும்.
நாளைக்கு விட கிடைச்சிடும். விட கிடைச்சிடுச்சுன்னா உனக்கு ப்ரொமோஷன் டா சண்முகம், நீ இன்ஸ்பெக்டர். அப்ப தினகரன் என்ன ஆவார்? தினகரன் எஸ்பி ஆயிடுவார். அப்ப அந்த எஸ்பி என்ன ஆவார்? சண்முகம், அவங்க எப்படி போனா உனக்கு என்னடா, நீ இன்ஸ்பெக்டரா?
சண்முகம், நீ இங்கே இரு. சந்தேகப்படுற மாதிரி யார் வந்தாலும் வெளில விடாத.
Yes sir. ஐயா,
யோ, நீ ஏட்டா?
என்னய்யா என்னையே ஏட்டான்னு கேட்டுட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை திருடனை புடிச்சிருக்கோம். இப்ப கூட நீங்க தானே என்ன இங்க நிக்க சொல்லிட்டு போனீங்க.
சேகர், எங்க அண்ணன் வந்துட்டாரு. லிப்ட்ல அவர் தான் வந்துட்டு இருக்காரு. வாங்க, நம்ம மறுபடியும் மேல போயிடலாம். யோ, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
சார்.
சரி. சண்முகம், இந்த பக்கமா யாராவது வெளில போனாங்களா?
சார், நானும் பல ஆங்கிள் பாத்துட்டேன் சார், யாரும் போல சார். சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஆரம்பிச்சிட்டியா?
திட்டாதீங்க சார். உங்க கூட அந்த ஏட்டன் சிஐடி வந்தாங்களா? அவங்க எப்படி சார் திடீர்னு வந்தாங்க?
என்னது, என் கூட ஏட்டு சிடி வந்தாங்களா? என்ன வளர்ற?
நான் உளரல சார். நீங்க இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுனால நீ தான் உளறன்னு என்னால சொல்ல முடியல சார். இப்பதானே சார் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நீங்க மாடிக்கு போனீங்க.
நான் மாடிக்கு போனேன். சரி, நீங்க இரு.
சார், சார், இப்போ வந்து தெரியுதா சார் நான் உளரலன்னு?
ஆமாமா.
இவங்களை தான் சார் சொன்னேன். இவங்க எப்படி சார் உங்க கூட வந்தாங்க?
ஐயா எங்களை முன்னாடியே வர சொல்லியிருந்தாரு.
சரி சரி, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீ ஸ்டேஷனுக்கு போ.
என்னையா முழிக்கிற? அதான் ஏட்டே சொல்றல, சீக்கிரம் போ. வாடா போயிடலாம். நல்ல வேளை எங்க அண்ணன் பாக்கல.
ராஜா, உங்க அண்ணன் வந்து அந்த ஏட்டை பார்த்தாருனா?
இப்ப அதெல்லாம் யோசிக்க நேரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம உடனே போய் செக் போஸ்ட்ல இருந்து லாரியை விட்டாங்க. வாங்க.
இவர் மட்டும் ஏட்டுன்னா நாங்கெல்லாம் என்னவா? நம்ம திறமை மேல நம்பிக்கை இல்ல, புது ஏட்டோட சேர்ந்துட்டாரு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஓய், என்னாச்சு அவனுக்கு? சண்முகம், மேனேஜர் இந்தா மேனேஜர் சொல்லி இவனை உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொல்லா.
சார்.
சரிங்க சார்.
தினகர் ஐயா இதுக்குள்ள சர்வர் ஆயிட்டாரே.